இதுதான் நைனாதீவு அம்மன் கோயில். இப்போ இதுக்கு முன்னுக்கால தான் நாங்கள் போகிறோம். இங்கே வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாக்களையும் வந்துட்டு ஒவ்வொரு வட்டாரம் வட்டாரம் தான் பிரித்து பேசுவாங்களாம். ஏன்னா இது நாகபூசணி வித்யாலயம் தான் இது. மண் எடுக்கிறது கல் எடுக்கிறதுலாம் எவ்வளோ கஷ்டம், அதே போல் வந்துட்டு அதோட விலைகளும் அதிகம். ஆனால் இப்போ இந்த தீவுக்கு வந்துட்டு கொண்டு வரணும் வந்துட்டு ஒன்று போட் மூலமாக மட்டும்தான் வந்துட்டு எங்களுக்கு கொண்டு வந்து கொள்ளையிலும். இதில் பாருங்க, பெரிய ஒரு பில்டிங் கொண்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சீரியஸாக எந்த லெவலில் எக்ஸ்பென்ஸ் செலவு போகணும்னு சொல்லி எங்களுக்கு கெஸ் பண்ணி கொள்ளையிலாம் இருக்குது. அதே போல் வந்துட்டு பனை மரங்கள் நிறைய பார்த்து கொள்ளலாம் இந்த இடங்கள்ல. டீசல் ஜெனரேட்டர் என்ன? அப்போ இங்கே கரண்ட் ஃபுல்லாக கொடுக்குறது இதில் தானா ப்ரோ, ஜெனரேட்டர் இல்லையா? ஓ ப்ரோ நிப்படுங்க ப்ரோ. இங்கே பாருங்க கல். நெடுந்தீவில் வந்துட்டு நான் கண்டுக்கிறேன் வந்துட்டு இந்த தாப்பைகள் அனைத்தையும் வந்துட்டு செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் முருகை கட்பாறைகளை வச்சு தான். வெளிநாடுகள் அப்படி தான் ப்ரோ. கல்ஃப் கண்ட்ரிலெல்லாம் வந்துட்டு, அதாவது கட்டார் அப்படியான நாடுகளில் வந்துட்டு ஃபுல்லாகவே ஃபில்டர் பண்ணுவாங்க கடல் தண்ணி எடுத்து. இது அவ்வளோவுமே பெரிய பெரிய டேங்க் வச்சிருக்கிறாங்க ஃபில்டர் பண்ணி. இப்போ நான் வந்துட்டு இந்த இறங்குத்துறையிலேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ இந்த இடத்துல எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வந்துட்டு அடுத்த போட்ஸ் வர வரைக்கும். செம்ம க்ரௌட் ஒன்று போகுது பாருங்க. ஏன்னா இந்த சித்தர் சீசன்றத்தால வந்துட்டு அவ்வளோவே க்ரௌடாக இருக்குது. எவ்வளோ கம்பீரமாக காட்சி அளிக்குதுன்னு பாருங்க இந்த அழகான கோவில். சீரியஸாகவே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. அந்த போர்டில் இருந்து இறங்கி தொடியை வந்துட்டு சரியாக அதில் நேருக்கே வந்துட்டு இந்த கோவில் அமைஞ்சிருக்குது.
உள்ளுக்கு சிடிபி பஸ் எல்லாம் ஓடும்.
எது இருக்கு ப்ரோ?
தீவுக்குள்ள பஸ் ஓடும்.
தீவு அந்த இருக்கு ப்ரோ, சிடி பஸ்.
பஸ் ஓடும்.
சீரியஸாக வேற லெவல். இப்போ இந்த தீவுல பாருங்க வந்துட்டு பஸ்ஸே இருக்குது. இது எப்படி ப்ரோ கொண்டு இருப்பாங்க? ஐஸ்கிரீம் லோரிலாம் இருக்கு.
முந்தைய பாதை என்று சொல்றேன், பெரிய வாகனங்கள் எல்லாம்
ஆ ஓ பாதை, ஓ ஓ பாதையில் கொண்டு வந்தது எல்லாம்.
பெரிய வாகனங்கள் எல்லாம் கொண்டு
இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய பஸ்ஸே வந்துட்டு அந்த தீவுக்கு கொண்டு வந்துருக்கிறாங்க. அப்போ நாங்களும் வந்துட்டு ஷொக்காவினம் அந்த 100 பேர் போட்டில் போகிறோம்னு சொல்லவும் இந்த தீவுலுக்கு வந்துட்டு சிடிபி பஸ், அதேமாதிரி ஐஸ்கிரீம் லோரியிலேருந்து எல்லாமே இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய லோரி.
ஓடுற தீவு.
இதுதான் நைனா தீவு அம்மன் கோயில். இப்போ இதுக்கு முன்னுக்கால தான் நாங்கள் போகிறோம். அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்க பாருங்க இந்த கோயிலை. இதுவும் பெரிய லோரி, இதையும் கொண்டு வந்துருக்குறாங்க அந்த தீவுலுக்கு. இப்போ நைனா தீவில் வந்து இறங்கி நாங்கள் வந்துட்டு போய்த்துட்டு இருக்கிறோம். வந்துட்டு இப்போ இங்கே இருக்கிற சில இடங்களை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு தீவுலுக்கு, அதாவது நான் ஒரு பைக்கை கொண்டு வந்து போட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். சீரியஸாக வித்தியாசமான ஒரு அனுபவம் உண்டு. அதாவது போட்லேயே வந்துட்டு இந்த பைக் கொண்டு வந்தது. அதே போல் பாருங்க நிறைய கடைகள் இருக்குது இப்போ இந்த தீவுல வந்துட்டு. இங்கே போயிட்டு ஒரு தண்ணி போத்தல் ஒன்று வாங்கிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு போவோம். ரைட், நல்லா கூல் தண்ணி போத்தல் ஒன்று தாங்க.
இந்த இடத்துல ஸ்லிப்பரை கழட்டி வச்சுட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். இதுலுக்கும் போய் பார்ப்போம் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் வந்துட்டு நைனா தீவில் இருக்கிற அம்மன் கோயில். இப்போ நாங்கள் இருக்கிற வந்துட்டு நைனா தீவில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு முன்பு இதில் பாருங்க நிறைய பேர் வந்துட்டு இந்த க்ரௌடாக இருக்கிறாங்க. அதில் போட்டுருக்காங்க ப்ளீஸ் ரிமூவ் your ஷூஸ்ன்னு சொல்லி பாதணி கழட்டுங்கன்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. அதே போல் இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது, அதை பற்றி பார்ப்போம் என்னன்னு சொல்லி. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்கிறாங்க அந்த இடத்துல. இது வந்துட்டு அந்த அம்மன் கோயில். அம்மன் கோவிலுக்கு இருக்கிற ஒரு பாம்பு சிலை மாதிரி ஒன்று இருக்குது. இதில் பேர் எனக்கு சரியாக தெரியாது, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க வந்துட்டு, அதாவது இந்த நைனா தீவில் இருக்கிற அம்மன் கோயில் உள்ளுக்கு தான் நான் போய் பார்த்தேன். அழகா அவ்வளோ அழகாக அவனோட வந்துட்டு ஒவ்வொரு கட்டட நிர்மாணம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. சீரியஸாகவே இப்போ எடுத்துகிட்டு வந்தால் போய் வீடியோ பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஸ்லிப்பர் கழட்டிட்டு போனால் நான் இங்கே கழட்ட தேவையில்ல, உள்ளுக்கே கழட்டலாம். போகும்போது கெப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போங்க. அடுத்து வந்துட்டு இந்த இப்போ இங்கேருந்து நாங்கள் போக போகிற பயணம் வந்துட்டு அடுத்தது புத்தர் கோயிலை தான் வந்துட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ அந்த கோயிலை போய் பார்த்துட்டு அடுத்ததாக வந்துட்டு அந்த பள்ளிவாசல் நோக்கி பயணிக்க போகிறோம். இப்போ நாங்கள் இங்கேருந்து அப்படியே புத்தர் கோயிலை நோக்கி தான் போக போகிறோம். அப்படியே போவோம். இப்போ தீவில் வந்துட்டு நிறைய வந்துட்டு கடைகள் இருக்குது. அதே போல் வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் வந்து ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதோடு சேர்த்து இப்போ இங்கேருந்து ப்ரோ அப்படியே போவோம் நாங்கள் அந்த கோயிலுக்கு.
அடுத்ததுக்கு போக போகிறோம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு பிஓசி பேங்க்கும் இருக்குது, பேங்க் ஆஃப் சிலோன் ஏடிஎம்மும் இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறாங்க வந்துட்டு எனி டைம் இருக்காதான், வந்துட்டு சம் டைம் வேலை செய்யாமல் போகிற சான்சஸ் நிறைய இருக்குது. இதேமாதிரி நிறைய கடைகள் இருக்குது இந்த தீவில். பெரிய பேங்க் ஒன்று இருக்குது. இது வந்து ஏடிஎம் மட்டும் இல்லை, பேங்க் இருக்குது இங்கே. அதோட ஒரு அண்ணா சொன்னார் வந்துட்டு நெடுந்தீவில் வந்துட்டு ஒரு கோர்ட்ஸ் இருக்குதான் ப்ரோ, வேறையா அவங்களுக்கு போலீஸ் வேறையா கோர்ட் வேறையா வந்துட்டு வேறையா வச்சிருக்கிறாங்களாம்.
ம்.
இது வந்துட்டு என்ன ப்ரோ?
நைனாதீவு இந்து கலாச்சார அபிவிருத்தி சபை.
நைனாதீவு இந்து கலாச்சார அபிவிருத்தி சபை.
அங்கால பார்த்தீங்கன்னா சிங்களாக்கள் போயிட்டு அங்க பௌத்த கோயிலை கும்பிட்டுட்டு திருப்ப இங்க வந்து தான் ஏறுவினா. அதால அங்கிருந்து நடந்து வந்து
ஆஹா, ஓகே. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு பௌத்த கோயில் இருக்கக்கூடிய பிளேஸ் தான் இது. இந்த தானத்தோட வந்துட்டு அங்கால அப்படியே வந்துட்டு பௌத்த கோயில் இருக்குது. இப்போ அதையும் பற்றி நாங்கள் பார்ப்போம். இந்த இடங்கள்ல வந்துட்டு அவ்வளோ கடைகள் இருக்குது. நிறைய அந்த குடும்பங்கள் வசிக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்பெஷல் விஷயம் சொன்னால்
போட்டோ அமுதசுரபி.
அமுத சுரப்பின்னு சொல்லி இங்கே தான் வந்துட்டு அன்னதானம் போடுறதாம்
இதே மாதிரி கோயில்லையும் இருக்கும். கோயில் வளாகத்துலையுமே ஒரு அன்னதான மடம் இருக்கு.
கோவில் வளாகத்துல என்ன போ.
மத்தியான நேரம் சாப்பாடு போடுறீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கும். நாங்க லேட்டா வந்துட்டோம்.
ஆஹா. ஓ, ப்ரோ சொல்றாரு வந்துட்டு இதே போல வந்துட்டு கோவில் தான் அன்னதானம் கொடுக்குற இடம், அங்கேயும் வந்துட்டு வேற லெவலில் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இந்த கோவில் இந்த முன்னுக்கு வர என்ட்ரன்ஸ் இருக்கு தானே, இந்த என்ட்ரன்ஸ்க்காக வந்துட்டு புத்த மக்கள்கிட்ட அவங்க வணங்கக்கூடிய அந்த புத்தர் கோயில் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் வந்துட்டு ஒவ்வொரு வட்டாரம் வட்டாரம் தான் பிரித்து பேசுவாங்களாம். ஏன்னா போட்டில் வரக்குள்ளே வந்துட்டு ஒரு அண்ணா கேட்டார் எத்தனை வட்டாரம்னு சொல்லி கேட்டு பேசினாங்க.
அந்த இடம் இப்ப நீங்க எவ்விடம் கேட்டா நான் ரெண்டாம் வட்டாரத்துல இருக்கிறேன், நான் மூன்றாம் வட்டாரத்துல இருக்கிறேன்.
ஓ ஓ ஓ வட்டாரம் சொல்லுவாங்க.
அப்படி அந்த வட்டாரம் மட்டும் தான் இங்க
இதுதான் அந்த புத்தர் கோவில். அவ்வளோ பிரம்மாண்டம் அமைச்சிருக்காங்க. இதையும் பாருங்க வந்துட்டு இந்த கேட் எல்லாமே மூடி இருக்குது. நான் அவ்வளோ பில்டிங் இருக்குது இந்த இடத்துல. இந்த வழியாக தான் வந்து நான் வந்துட்டு போட்டில் இறக்கி நாங்கள் நிறைய பேர் இறங்கிட்டு வந்தாங்க. இந்த வழியால தான் வந்துட்டு அந்த புத்தர் கோயிலுக்கு முன்னுக்கு இறங்குத்துறை தானே இது. இப்போ நான் அங்கே போகாமல் வந்துட்டு ரெண்டு பக்கமுமே வந்துட்டு புத்தர் சிலைகள் இருக்குது பாருங்க. இதுதான் வந்துட்டு புத்தர் கோயில். இதில் வந்து நிறைய க்ரௌடு, அதே மாதிரி ஒரு யானை ஒன்று செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு நாங்கள் இப்போ புத்தர் கோயிலையும் வந்துட்டு போயிட்டு உள்ளுக்கு வீடியோஸ் கொஞ்சம் எடுத்தேன். உள்ளுக்கு பேசல அது ஏன்னா வந்துட்டு இது ஒரு எப்படி சொல்ல வணக்கஸ்தலன்றதால வந்துட்டு எங்களுக்கு போய் சத்தம் போட்டுட்டு இருக்கல அது. அதால் வந்துட்டு கோவில் வீடியோ நான் வந்துட்டு அதை மாதிரி எடுத்திருக்கிறேன்.
அதே போல் வந்துட்டு இதை வந்துட்டு இங்கே இருக்கிற புத்தர் கோயில். இப்போ இங்கேருந்து நான் போக போகிறோம் வந்து அடுத்து பள்ளிவாசல் ஒன்றை நோக்கி தான் பயணம் பண்ண போகிறோம். அந்த பள்ளிவாசல் போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு அந்த லைன் மாஸ்டர்னு சொல்லுவாங்க, மெஷினில் வந்துட்டு நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. அதே போல் வந்துட்டு த்ரீ வீல்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்குது. நான் போகிற வரல இன்னும் வித்தியாசமான டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருந்துச்சுன்னா அதை நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து வந்துட்டு அப்படியே போவோம். இந்த இடத்துல வந்துட்டு வாஷ்ரூம் ஒன்று வச்சுருக்காங்க, ஃபாரினர்ஸ் ஒன்லின்னு சொல்லி. அதே போல் அதுக்கு அங்கால வந்துட்டு வாஷ்ரூம் இருக்குது. நீங்கள் வந்தால் வாஷ்ரூம் தேட தேவையில்லை. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா புத்தர் கோவிலுக்கு முன்னுக்கு வந்துட்டு வாஷ்ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த இடங்களில் பாருங்கள், நிறைய வீடு வாசல்கள் இருக்குது. எல்லாமே வந்துட்டு இப்பயும் வந்துட்டு புதிய புதிய வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளோட ஏரியாக்கள்லேயே பார்த்துருப்பீங்க, மண் எடுக்கிறது கல் எடுக்கிறதுலாம் எவ்வளோ கஷ்டம். அதே போல் வந்துட்டு அதோட விலைகளும் அதிகம். ஆனால் இப்போ இந்த தீவுக்கு வந்துட்டு கொண்டு வரணும் வந்துட்டு ஒன்று போட் மூலமாக மட்டும்தான் வந்துட்டு எங்களுக்கு கொண்டு வந்து கொள்ளையிலும். அப்படி கொண்டு வரதுல வந்துட்டு இப்போ இங்கே கட்டட நிர்மாணத்துக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஒரு ரேட் ஒன்று போகும். ஒரு சின்ன ஒரு பில்டிங் கட்டுறதா பெரிய அளவில் வந்துட்டு செலவாகும்,
சாதாரணமாக இப்போ யாழ்ப்பாணத்தில் கட்டுறதுக்கும் இங்கே கட்டுறதுக்கும் வித்தியாசம் ஏன்னா இப்போ பொருட்களை வந்துட்டு இங்கே கொண்டு வரதுக்காக நார்மலாக யாழ்ப்பாணத்தில் கட்டுற இதை விட இங்கே வந்து கொஞ்சம் மேலதிகமாக விலை வரும்.
வித்தியாசம் இருக்கு. ஓ ஓ என்ன ஸ்கூல் இது வந்துட்டு? ஜே நைனாதேவு நாக பூசணி வித்யாலயம்.
ஐநாதீவு நாகபூஷணி பூஷணி வித்தியாலயம்.
நைனாதேவு நாகபூசணி வித்யாலயம் தான் இது. இது பிரைமரி ஸ்கூலா ப்ரோ இல்லாட்டி பிரைமரி தான் இருக்கு மேடம்? இந்த இடத்துல பாருங்க, பெரிய ஒரு பில்டிங் கொண்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சீரியஸா எந்த லெவல்ல எக்ஸ்பென்ஸ் செலவு போகணும்னு சொல்லி எங்களுக்கு கெஸ் பண்ணி கொள்ள இல்லாம இருக்கு. ஏன்னா இதுல ஒவ்வொரு தூண்களையும் பாருங்க, அவ்வளோ பெருசாக கட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்குரிய மெட்டீரியல் எல்லாம் கொண்டு வரனால எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ செலவாகும். டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கே வந்துட்டு வேறே தேவைப்படும். இதுல மதில்களும் வந்துட்டு அவ்வளோ பெருசா இருக்குது பின்னுக்கு வர. அதே போல வந்துட்டு பனை மரங்கள் நிறைய பார்த்துக்கொள்ள இந்த இடங்கள்ல. இங்கேயால பார்க்கறதுங்கன்னா சவுண்ட் ஒன்று வந்துட்டு இருக்குது, சத்தம் உண்டு. இது வந்துட்டு மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய இடம்னு சொல்லி சொல்றாங்க. இது அவ்வளோ வந்துட்டு ஜெனரேட்டர் வேலை செய்யுது இந்த இடத்துல.
டீசல்
டீசல் ஜெனரேட்டர் என்ன? அப்போ இங்கே கரண்ட் ஃபுல்லாக கொடுக்குறது இதில் தானே ப்ரோ, ஜெனரேட்டர் இல்லையா?
இதில் ஜென்ரேட்டர் தான் வரும்.
ஷூரா?
இந்த ஜென்ரேட்டராக தான் போகுது.
ஓகே. இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு கரண்ட் முழு ஃபுல்லாக போகிறதே வந்துட்டு டீசல் ஜெனரேட்டர் இல்லையா?
அநேகமாக தீவுகளில் பொதுவாக அப்படித்தான்.
ஜெனரேட்டர் வச்சு தான் பாய்ப்பாங்க.
தீவுகளில் நெடுந்தீவுக்கெல்லாம் இங்கேருந்து வயர் கொண்டு போகலாம்.
ஓ,
அப்போ அங்கேயே ஜென்ரேட்டர் வச்சு தான்.
அது எவ்வளோ பெரிய ஜெனரேட்டர் என்ன ப்ரோ? அதே போல் வந்து இது என்ன பிரதேச சபை. இதான் வந்துட்டு பிரதேச சபை. இந்த நைனாத்தீவோட எல்லாமே இருக்குது இந்த இடத்துல.
இதெல்லாம்
இது ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், அதே போல் வந்துட்டு பிரதேச சபையெல்லாம் கிட்ட கிட்டே அமைச்சிருக்கிறாங்க. பிரதேச வைத்தியசாலை நைனாதீவு ஒன்று போட்டிருக்கு பாருங்க. இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு எப்படி சொல்ற ஒரு பெரிய ஒரு தீவுன்றதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்துட்டு இங்கே கிடைக்குது. ஆனால் இந்த கருங்கல் தொகம் இங்கே கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே வந்துட்டு போட் மூலமாகவும் கப்பல்கள் மூலமாக தான் கொண்டு வரலாம். இதே போல் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு நிறைய அந்த பில்டிங்ஸ் எல்லாம் அடிப்படுது பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட்டுக்குரிய ஒரு இதாக தான் இருக்கும் பில்டிங்.
ஓ ப்ரோ நிப்படுங்க ப்ரோ.
தெரிஞ்சா மட்டும்
இங்கே பாருங்க கல். இந்த இடத்துல பாருங்க கல் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த முட்டியை கட்டி. இருங்க ப்ரோ, கிட்ட போய் எடுக்கிறேன் க்ளோஸ்அப்பில். இவ்வளோ நாள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் வந்துட்டு அந்த கல் எடுக்கிறேன்னு சொல்லி, ஆனால் இப்போ தான் நான் கண்ணால் காண்றேன். இதில் வந்துட்டு ஒரு முட்டியை ஒன்று கொண்டு போய் கட்டி வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல. அதே போல் வந்துட்டு இங்கேல 3 குருத்து இருக்குது, அதுலேயும் புடவையை சுற்றி வச்சுட்டு அந்த குருத்தில் தான் வந்துட்டு இந்த கல்லை எடுத்து சேமிக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முட்டி ஒன்று இருக்குது அந்த மரத்தில். ஒரு அண்ணா பேசக்கோல சொன்னார் வந்துட்டு கிட்டத்தட்ட 4000 5000 குடும்பங்கள் மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதுலேயும் எவ்வளோ பெரிய ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குன்னு பாருங்க. இந்த தீவுல வந்துட்டு எவ்வளோ நினைச்சும் பார்க்க இல்லாத அளவுக்கு தான் வந்துட்டு சாமானங்களை வந்து கப்பலில் கொண்டு வராங்க. சின்ன சின்ன பொருட்களாக இருந்தாலும் அப்படி எவ்வளோ பெரிய ஒரு அரண்மனை ஒன்று வந்துட்டு கட்டி வச்சிருக்காங்க அந்த தீவுல இருக்கிற மக்கள். சீரியஸ் வந்துட்டு எவ்வளோ கஷ்டம் இந்த மக்கள் வாழ்வாதாரங்கள் வந்துட்டு. இப்போ நம்மளோட பகுதியிலே வந்துட்டு அவ்வளோ எல்லாமே வந்துட்டு கிடைச்சுமே வந்துட்டு சிலவங்களோட வாழ்வாதாரம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்க போகல இங்கே தண்ணி வசதி, அதே போல் வந்துட்டு இந்த கரண்ட் வசதி எல்லாமே வந்துட்டு மிச்சமே கஷ்டமான நிலைமையில தான் வந்துட்டு இவங்க இருக்கிறாங்க. இந்த இடங்களில் வந்துட்டு அதாவது அதிகளவான வீடுகள் இருக்குது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்துட்டு மதில்களும் இருக்குது. அதே போல் வந்துட்டு வீடும் வந்துட்டு கம்ப்ளீட்டாக கட்டிருக்கிறாங்க. அதே போல் இந்த இடங்கள்ல வந்துட்டு இன்னும் வீடு வாசல்கள் கட்டிட்டு இருக்கிறாங்க. நீட்டுக்குமே வந்து பாருங்க. ஓ, இந்த தீவுல வந்துட்டு எவ்வளோ விஷயம் செய்கிறாங்க. நெடுந்தீவுல வந்துட்டு நான் கண்டுக்கிறேன் வந்துட்டு இந்த தாப்பைகள் அனைத்தையும் வந்துட்டு செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் முருகை கற்பாறைகளை வச்சு தான் வந்துட்டு தாப்பைகள் எடுத்து அமைச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு கொஞ்சம் அப்டேட்டாகவே வந்துட்டு ஃபுல்லாகவே தகரங்களும் அதே போல் வந்துட்டு கட்டிடத்தால் இந்த கற்களாலே தான் வந்துட்டு தாப்பை எல்லாமே உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு பஸ் ஒன்று அப்படியே செட் பண்ணி வச்சிருக்காங்க. சிடிவி பஸ் தான் நினைக்கிறேன். ஏன்னா கலர் அப்படியே இருக்கு, செட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்விடத்துல ஒரு சிடிவி பஸ் இருக்குது. இப்போ நான் வரும்போது வந்துட்டு ஒரு பஸ் கண்டேன். அதே போல் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பஸ் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதுள்ளக்கே வந்துட்டு எந்த இடத்துல ப்ரோ?
ஃபில்டர் பண்றது. இதுதான் தண்ணி ஃபில்டர் பண்றது.
இதுதான் வந்துட்டு தண்ணி ஃபில்டர் பண்ணக்கூடிய இடம் தான் இதுதான். இது கடல் தண்ணி எடுத்து அப்படி ஃபில்டர் பண்ணுவாங்க. ஏன்னா வெளிநாடுகள் அப்படி தான் ப்ரோ. கல்ஃப் கண்ட்ரிலெல்லாம் வந்துட்டு அதாவது கட்டார் அப்படியான நாடுகளில் வந்துட்டு ஃபுல்லாகவே ஃபில்டர் பண்ணுவாங்க கடல் தண்ணி எடுத்து. இது அவ்வளோவுமே பெரிய பெரிய டேங்க் வச்சிருக்கிறாங்க ஃபில்டர் பண்ணி. இது மூலமாக தான் வந்துட்டு இந்த ஊரில் இருக்கிற மக்கள் பயன்படுத்துகிறாங்க.
இந்த நேரம் தெரியுறது எது சொல்லுங்க பாப்போம்.
எது ப்ரோ?
அதுல நேரம் தெரியுதுல்ல, அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஓ, இப்போ நான் வந்து இறங்குதுறையா ப்ரோ? ஆ
அப்படி சரி நேரம் இருக்கு அங்க பாருங்க.
ம்,
அங்க இருந்து நாங்க போட்ல அங்க வந்தோம். நாங்க முந்தி தான் இறங்குதுறையா இருந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
அந்த இடத்துக்கு வந்தேன்.
முந்தைய காலத்துல அங்க இறங்குதுறை எல்லாமே இங்கதான் வந்து இறங்குற ஆட்கள் மாதிரி கேள்விப்பட்டோம்.
ஆ ஓகே. இப்போ வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து நின்றுட்டு இடம் வந்துட்டு இதான் வந்துட்டு இங்கேயே ஒரு இறங்குத்துறை தானே இது. இது வந்துட்டு முன்னர் வந்துட்டு இந்த இதை தான் வந்துட்டு இறங்குத்துறையாக பாவிச்சிருக்கிறாங்க இங்கே இருக்கிற மக்கள். அதே போல் வந்துட்டு அந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் வந்து இறங்குத்துறை. அங்கேருந்து வந்து அப்படியோ அந்த கோயில் இருக்கக்கூடிய அந்த இறங்குத்துறையில் தான் வந்துட்டு இறங்கினோம். இறங்கிட்டு தான் அப்படியோ அந்த இவ போயிட்டு நாங்கள் வந்துட்டு கோயிலை பார்த்தோம். அதே போல் வந்துட்டு புத்தர் கோயிலையும் பார்த்துட்டு அப்படியே இந்த வழியாக வந்துட்டு வந்திருக்கிறோம். இந்த இறங்குத்துறையை காணோம் அப்படின்னு நிப்பாட்டினோம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு போர்டு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல சைட் பண்ணி மரத்தால் செஞ்ச போர்டு ஒன்று. இப்போ அந்த இடத்துல வந்துட்டு சீரியஸாக பார்க்குறது அழகாக இருக்குது. இப்போ அந்த கிட்ட தான் போயிட்டு வீடியோ பண்ண போகிறோம். இப்போ அந்த இடத்துல போய்ட்டு அப்படி வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். சீரியஸாகவே அவ்வளோ டெவலப்பாக இருக்குது. நான் நினச்சி வந்த மாதிரி இல்லை, நல்லாவே நிறைய பெரிய பெரிய கட்டிடங்கள், அதே போல் வந்துட்டு நிறைய கடைகள் இருக்குது. இதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது வாகனங்கள் கூட பஸ்ஸே வந்துட்டு 2 பஸ் நான் கண்டுக்கிறேன், சிடிவி பஸ். அதே போல் ஒரு பஸ் வந்துட்டு ரிப்பேர் ஆகி சைட் பண்ணி போட்டுருக்குறாங்க. அது பாவனைக்கு இல்லாமல் பொடி மட்டும்தான் இருக்குது. இப்போ இங்கேருந்து அப்படியே போய் வந்துட்டு இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு அந்த தண்ணியை, கடல் தண்ணியை ஃபில்டர் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல நின்றுக்கிறேன். இப்போ அது அந்த போர்ட் கிட்ட போயிட்டு அப்படியே நாங்கள் அந்த பள்ளிவாசல் நோக்கி போவோம். இந்த இடத்துல வந்துட்டு நிறைய படகுகளை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இதுவும் வந்துட்டு நினைக்கிறேன் ஒவ்வொரு சாமானங்கள் கொண்டு வரதுக்காக தான் பயன்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதே போல் அந்த ஒரு போட் ஒன்று.
போட் திருத்த வேலையில திருத்த வேலையில எல்லாம் நடக்கிறது போல.
ஆ ப்ரோ, இந்த இடத்துல வந்து திருத்த வேலைகளில் நடக்கக்கூடிய இடம் போல தான் விளங்குது. தண்ணி சுத்தரிக்கிற இடத்துல வந்து இப்போ நான் போகிறேன் வந்து பள்ளி வாசலை நோக்கி. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே போட்ஸ் தான் நிறைய வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஊரில் இந்த மக்கள்லையா இருக்குது இந்த போட்ஸ் எல்லாமே, அதாவது மீன்பிடிக்கு பயன்படுத்துறதும் அதே போல் சில திருத்த வேலைகளுக்கு வந்துட்டு இந்த போட்ஸ்லாம் நிப்பாட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்துக்கொள்ள எங்களுக்கு. சீரியஸாக வியூ செம்மையா இருக்குது இந்த இடத்துல. தண்ணி சுத்தரிக்கிற இடத்துல வந்து இப்போ நான் போகிறேன் வந்து பள்ளி வாசலை நோக்கி. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே போட்ஸ் தான் நிறைய வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஊரில் இந்த மக்கள்லையா இருக்குது இந்த போட்ஸ் எல்லாமே, அதாவது மீன்பிடிக்கு பயன்படுத்துறதும் அதே போல் சில திருத்த வேலைகளுக்கு வந்துட்டு இந்த போட்ஸ்லாம் நிப்பாட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்துக்கொள்ள எங்களுக்கு. சீரியஸாக வியூ செம்மையா இருக்குது இந்த இடத்துல. இந்த கரையோரங்களை பாருங்க, இந்த கடல் பகுதியிலே வந்துட்டு நிறைய வீடு வாசல் எல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. சீரியஸாகவே அந்த 1-2 வீடுகளில் ஒரு பெரிய அளவான ஒரு பெரிய ஒரு கிராமம்னு சொல்லலாம். இதை தீவுளுக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு கிராமம் வேணும் ப்ரோ. அதே போல் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு பனை மரங்கள் மாதிரி இந்த இடத்துல தென்னந்தோப்புகள் இருக்குது. இந்த முன்னுக்கு வாரது வந்துட்டு அந்த பள்ளி வாசல் கிட்டத்தட்ட ஒரு 50 முஸ்லிம்ஸ் குடும்பம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த இடத்துல வந்துட்டு நான் சொல்லியிருப்போம் வந்துட்டு இங்கே நிறைய அந்த வட்டாரம்னு சொல்லி பேசுவாங்கண்டு. அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், இந்த போட்டிருக்குது முஹைதீன் ஜும்மா பள்ளி 6ஆம் வட்டாரம் நைனாத்தீவுன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி இந்த இடங்களில் பேரை வந்துட்டு அந்த வட்டாரம்னு சொல்லி தான் பேசுவாங்க. முதலாம் வட்டாரம், ரெண்டாம் வட்டாரம், அதே போல் அந்த நொம்பு சொல்லி பேசுவாங்க. அதில் வந்துட்டு இந்த பள்ளிவாசல் இது வந்துட்டு 6ஆம் வட்டாரத்தில். இப்போ அப்படியே போய் இந்த பள்ளிவாசலில் ஒரு ப்ரேயர் ஒன்று போட்டுட்டு தொழுதுட்டு அப்படியே ஜேர்னி கண்டினியூ பண்ணுவோம். அப்போ வந்துட்டு ரீஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் என்ட்ரன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் வந்துட்டு ஒழு செய்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க செட்டப்பாக. அதே போல் வந்துட்டு சின்ன கிட்ஸை பாருங்கள், எல்லாருமே வந்துட்டு ப்ரேயர் முடிஞ்சு ஷூஸ் எல்லாம் போட்டுட்ருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல போய் அப்படியே ஒழு செஞ்சுட்டு
أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح.
காய்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க வந்துட்டு இப்போ இங்கே இருக்கிற 3 மத, அதாவது மத வணக்க ஸ்தலத்தை தான் போய் பார்த்துருந்தாங்க. ஒன்று வந்துட்டு இங்கே இருக்கிற அம்மன் கோயிலை பார்த்தோம். அதே போல் வந்துட்டு இங்கே இருக்கிற அந்த புத்தர் டெம்பிளையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு பள்ளிவாசலையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணினோம். வீடியோ இவ்வளோ தான் இதுலுக்கும் இது பார்க்கலன்னு சொல்லி சொன்னாங்க. அதோட ஐலண்ட் வீடியோஸ் வந்து நான் கான்செப்ட் எடுத்துக்கிறேன். கட்டாயம் வீடியோ பாருங்க. இப்போ இந்த இடத்துல நான் அப்படியே போக போகிறோம். வீடியோ ஓவரா போகிறதால வந்துட்டு இந்த இடத்துல நான் வீடியோ முடிக்கிறேன். அப்படி இப்போ போட்ஸில் தான் நான் போக போகிறோம். அந்த வீடியோ அடுத்தது அவங்களை பார்த்து கொள்ள வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நிறைய பேர் யாழ்ப்பாணத்தில் நான் அறிஞ்சிட்டு இருக்கிறேன். Okay guys, bye.